Hello friends, welcome back to Selvi Blossom. இன்றைக்கி சண்டே. வீட்டில் வந்து ஆயுத பூஜைக்காக 2 நாளாக க்ளீனிங் ஒர்க் போயிட்டுருக்கு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒட்டடை அடிச்சுட்டு ஃபேனு, சோஃபா, அப்புறம் குஷன், ஷோகேஸ் எல்லாமே தொடச்சோம். அதுக்கப்புறம் குஷன்லாம் வெயிலில் போட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Maindoor, அப்புறம் வீட்டில் இருக்க டோரு, மஸ்கிட்டோ நெட்டு, ஷெல்ஃப் இதை மட்டும் க்ளீன் பண்ணலான்னு பிளான் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு மெயின் டோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு பெயிண்ட் ப்ரஷ் எடுத்து டோரில் இருக்க மைல் டிசைன்ஸ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, டஸ்ட்டுலாம் ரிமூவ் ஆகுற மாதிரி. நெக்ஸ்ட் ஒரு ஈர கிளாத் வச்சு தொடச்சிக்கலான்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க விண்டோஸ் எல்லாமும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த விண்டோவுக்கு போட்டிருக்க மஸ்கிட்டோ நெட்டையும் நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இன்றைக்கி பெட்ரூமில் இருக்க ஷெல்ஃப் மட்டும் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு, ஸோ ஒரு ஒரு ஷெல்ஃபாக க்ளீன் பண்ணி நீட்டாக நியூஸ் பேப்பர் போட்டு அரேஞ்ச் பண்ணியாச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு ரிமைனிங் ஒர்க் வந்து கிச்சன்லாம் நாளைக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.